எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு தேங்காய் கொப்பரை எடுத்து எண்ணெய் ஆட்டினா என்ன விலை வருதுன்னு விலை கணக்கு பார்த்துடலாங்க. தேங்காய் எண்ணெயோட விலை கணக்கு பார்த்துடலாங்க. உற்பத்தி விலை கணக்கு வாங்க பார்க்கலாம். பாத்திரம் வச்சுருக்கோங்க. பாத்திரத்தை ஜீரோ பண்ணிடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பருப்பு வெயிட் மட்டும் வருங்க. ஏன்னா பாத்திரம் ஜீரோ பண்ணிங்களா இல்லையா, எச்சு கம்மி, இதெல்லாம் தெ தெரியணும்லங்க. பாஞ்சு கிலோ தேங்காய் பருப்பு எடுத்தாச்சுங்க. நல்லா சுத்தமான தேங்காய் பருப்பு. நல்லா சுத்தமான ப தேங்காய் பருப்பு பதினஞ்சு கிலோ எடுத்தாச்சுங்க. ஆட்டி கணக்கு பார்த்துடலாங்க. என்ன விலை வருதுன்னு உற்பத்தி கணக்கு பார்த்துடலாம். இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு என்ன விலை வருதுன்னு பார்த்துடலாங்க. எப்போவுமே தேங்காய் ஆட்டுறதுக்கு தனியாக ஒரு மிஷின் வச்சுருக்கோங்க. அப்போ தான் அதோட தரம் வந்து மாறாமல் இருக்கும். ஏன்னா தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. தேங்காய் எண்ணெய் ஆட்டுற மிஷினில் வேறு எது எதையும் நாங்கள் ஆட்டுறது இல்லைங்க. அதே மாதிரி தேங்காய் எண்ணெய்க்கு கடலை எள்ளு மாதிரி தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. கரெக்டான காய்ச்சல் இருந்துச்சுன்னா அந்த காய்ச்சல்லையே உங்களுக்கு எண்ணெய் இறங்கிருங்க. இதில் வந்து நாங்கள் ஏலக்காயோ நாட்டு சர்க்கரையோ எலுமிச்சம்பழமோ இதெல்லாம் எதுவும் போடுறதில்ல. ஆனால் சிலர் விவ இங்கே வர்றவங்க வந்து சிலர் இதெல்லாம் போடுறாங்க. கூலி காட்டுறதுக்கு வரவங்க போடுறாங்க. நாங்கள் இதில் எதுவுமே கலக்கிறது இல்லைங்க. தேங்காய்னா தேங்காய் எண்ணெய்னா சுத்தமான தேங்காய் பருப்பு மட்டும்தான். அதில் தண்ணி கூட ஊற்றக்கூடாதுங்க. ஏன்னா நாங்கள் என்ன நினைக்கிறோம், தண்ணி ஊற்றினா சிக்கவாசம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறனால நாங்கள் தேங்காயில் தேங்காய் பருப்பு ஆட்டும் போது நாங்கள் வந்து தண்ணி ஊற்றுறது இல்லைங்க. ஆனால் கரெக்டான காய்ச்சலை நாங்கள் போட்டுக்குவோம். ரெகுலராக பல வருஷம் வேலை செய்கிறோம்லங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கரெக்டான காய்ச்சலை போட்டுக்குவோம். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு இறங்கிருங்க. பதினஞ்சு கிலோ தேங்காய் பருப்பு எடுத்திருக்கோம். அந்த அந்த பதிவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எண்ணெய் இறங்க ஆரம்பிச்சிச்சு. தேங்காய் எண்ணெய் மட்டும் டக்குன்னு இறங்கிருங்க. ஏன்னா இந்த கடலை எள்ளில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். ஆனால் தேங்காய் பருப்பு பெருசாக இருக்கும். அதனால் டக்குன்னு புழிஞ்சிருங்க. அதே மாதிரி எண்ணெய் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதும் இந்த தேங்காய் எண்ணெய் தாங்க. இந்த தேங்காய் எண்ணெய் வந்து தாய்ப்பாலுக்கு நிகரான சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இது வந்து தனியாக குக்கிங் கோகோனட் ஆயிலு இல்லை ஹேர் ஆயிலு அப்படிங்கிற விஷயமெல்லாம் இல்லைங்க. தேங்காய் எண்ணெய்னா ஒரே தேங்காய் எண்ணெய் தாங்க, சுத்தமான தேங்காய் எண்ணெய். தனித்தனியாக எதுக்குங்க பிரிக்கணும்? நல்ல தேங்காய் எண்ணெய் ஆட்டினா நம்ம எதுக்கு பிரிக்கணும்? குக்கிங் கோகோனட் ஆயிலு இல்லை ஹேர் ஆயிலு இல்லை வேறு எது சோப்புக்குன்னு சொல்லி தனித்தனியாக இல்லைங்க. நம்மக்கிட்ட சுத்தமான ஃபஸ்ட் குவாலிட்டி எண்ணெய் ஒன்றே ஒன்று தான். என்னென்னா ஏதோ ஒன்று ஃபங்கஸு ஃபங்கஸாக இருக்கிற தேங்காய் பருப்பு அது இது எதுன்னு வந்துச்சுன்னா அதை வந்து ஹேர் ஆயிலுக்கோ சோப்புக்கோ யூஸ் பண்ணலாம். அதில் தப்பு வராதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, இதுக்கு வந்து நல்ல கலர் வேணும் தேங்காய் எண்ணெய்க்கு. அப்போ தான் சிக்கு வாசம் வராமல் கெட்டு போகாமல் இருக்கும். அதே நீங்கள் சோப்புக்கோ இல்லை ஹேர் ஆயிலுக்கோ அந்தளவுக்கு பாதிப்பு இல்லைங்க. சமையலுக்கு தான் முக்கியமாக சூப்பரான தேங்காய் எண்ணெய் வேணுங்க.
பாருங்கள், நல்லா எண்ணெய் இறங்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பன்னீர் மாதிரி வரும் பாருங்கள் எண்ணெய். இது இறங்கிக்கு அப்புறம் நம்ம எடை போட்டு கணக்கு பார்த்துடலாங்க, இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு என்ன ரேட்டு வருதுன்ட்டு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த புண்ணாக்கு ஆகணுங்க. புண்ணாக்கு ஆனாதான் எண்ணெய் இறங்கும். அதாவது காய்ச்சல் கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த புண்ணாக்கு ஆகாது. அதே மாதிரி காய்ச்சல் ரொம்ப அதிகமானாலும் இந்த புண்ணாக்கு ஆகாதுங்க. நம்ம எதுக்காக தகவல் சொல்கிறோன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தகவல் தகவல் வந்து உபயோகமாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் இது வந்து புண்ணாக்கு ஆகணுங்க. புண்ணாக்கு ஆனாதான் எண்ணெய் இறங்கும். இதே புண்ணாக்கு ஆகலை, பவுடர் மாதிரி ஆகுதுன்னா என்னன்னா ரொம்ப காய்ச்சல் அதிகமாகிடுச்சு. ரொம்ப காய்ச்சல் அதிகமாகிடுச்சுன்னா தண்ணி ஊற்றி ஆட்டுவாங்க. தண்ணி ஊற்றி ஆட்டினாங்கன்னா எண்ணெயோட குவாலிட்டி தண்ணி ஊற்றாத குவாலிட்டி அளவுக்கு வராதுங்க. கேரண்டி சொல்ல முடியாது. அதனால் இதுதான் மெத்தடுங்க. கரெக்டான காய்ச்சல் இப்போ இருக்குது. அதனால தான் புண்ணாக்கு ஆயிடுச்சு, எண்ணெயும் இறங்குதுங்க. பாருங்க, புண்ணாக்கு ஆயிடுச்சு, எண்ணெய் பன்னீரோட இறங்கிட்டு இருக்குங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கீழே இறங்கிட்டு இருக்கிறது நான் கீழே காட்டுறேங்க. நல்ல தெளிவான தேங்காய் பருப்பு ஆட்டினா எண்ணெய் வந்து பார்க்கறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்ணாடி மாதிரி ஒயிட்டாக இருக்குங்க. தேங்காய் எண்ணெயை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் தெளிஞ்சிருங்க, தப்பு இல்லைங்க. ஒரு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் வச்சாலும் நல்லா தெளிஞ்சிருங்க. ஒரு பத்து நாள் வச்சா சூப்பராக கண்ணாடி மாதிரி தெளியுங்க. பாருங்க, நல்லா ஒயிட்டாக நல்லா தெளிவாக வருதுங்க. எந்த ஒரு கசடும் இல்லாமல் நீட்டாக வந்துருக்குங்க. ஆட்டி முடிஞ்சுங்க. வெயிட் பார்த்துடலாம். எண்ணெயை கம்ப்ளீட்டாக வடித்தாச்சு. உள்ளே பாருங்கள், எல்லாம் புண்ணாக்காயாச்சு. இன்னும் புண்ணாக்கு தோண்டணும். தேங்காய் எண்ணெய் பாஞ்சு கிலோ போட்டதுக்கு எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்த்துடலாங்க. பத்து அறுநூற்றி எண்பதுங்க வெயிட்டு. பத்து அறுநூற்றி ஐம்பது. எப்பவும் போல் தேங்காய் எண்ணெய் ட்ரம்மை ஊற்றாக்கு முன்னாடி க்ளீனாக வச்சுருக்கணுங்க. இதுதான் அந்த புண்ணாக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சம் போகிறதில் தெளிகிறதுங்க. எண்ணெய் ஊற்றிக்கு அப்புறம் ஒன்று ஏழ்நூறுங்க. அப்போ பத்து அறுநூற்றம்பதுங்கிறது பத்து எழுநூறு வச்சுக்கலாம். ஒன்று ஏழ்நூறு போச்சுன்னா ஒம்பது கிலோங்க. பதினஞ்சு கிலோ தேங்காய் பருப்பு ஆட்டினதில் ஒம்பது கிலோ எண்ணெய் வந்திருக்குங்க. இதோட கணக்கு பார்த்துடலாங்க. இப்போது தேங்காய் எண்ணெய் விலை கணக்கு பார்த்துடலாங்க. தேங்காய் கொப்பரை வந்து பார்த்திங்கன்னா சந்தை விலை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபது ரூபா இருக்குங்க. நம்ம ஆவரேஜாக ஒரு நூற்றி அறுபது ரூபா வச்சுக்கலாங்க இன்றைக்கி சந்தை விலை. தேங்காய் கொப்பரை நம்ம பதினஞ்சு கிலோ எடுத்திருக்கோம். பதினஞ்சு கிலோவுக்கு நூற்றி அறுபது ரூபா தேங்காய் கொப்பரை போட்டோம்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வருதுங்க. இதுக்கப்புறம் நமக்கு எண்ணெய் வந்தது.
பாத்திர வெயிட்டு, அதாவது எண்ணெய் அளந்து ஊற்றுனதில் ஒம்பது கிலோ வந்துச்சுங்க. ஒம்பது கிலோவில் கசடு வந்து தேங்காய் பருப்பில் தேங்காய் எண்ணெயில் கம்மியாக தான் வருங்க. ஒரு மூணு பர்சன்டேஜ் வருங்க. இரநூத்தி எழுபது கிராம் கழிச்சோம்னா நமக்கு இருக்க எண்ணெய் எட்டு புள்ளி எழுநூற்றி முப்பது கிலோவில். இதுக்கப்புறம் புண்ணாக்கோட கணக்கை பார்த்துடலாங்க. புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்த எடை பாஞ்சு கிலோலேருந்து எண்ணெய் எடை ஒம்பது கிலோ கழிச்சோம்னா ஆறு கிலோ புண்ணாக்கு கிடச்சிருக்குங்க. ஆறு கிலோ புண்ணாக்கு இன்றைக்கி வந்து சந்தை விலை முப்பத்தஞ்சு ரூபாய்ங்க. புண்ணாக்குலேருந்து நமக்கு இரநூத்தி பத்து ரூபா கிடச்சிருக்கு. அதே எண்ணெய் எட்டு புள்ளி எழுநூற்றி முப்பது கிலோவில் லிட்டராக கன்வெர்ட் பண்ணும்போது ஒம்போதரை லிட்ரு வருதுங்க. ஒம்போதரை லிட்ரு வருது. இப்போ விலை கணக்கு பார்த்துடலாங்க. கொப்பரை விலை வந்து பார்த்திங்கன்னா கொப்ப அதாவது விலைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை மைனஸ் புண்ணாக்கு. அதாவது கொப்பரை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு நம்ம கொள்முதல் பண்ணியிருந்தோம் தேங்காய் கொப்பரை பதினஞ்சு கிலோவுக்கு. புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு கிலோ இரநூத்தி பத்து ரூபா. இதை கழிச்சிடலாங்க. அப்போது கொப்பரையிலேருந்து புண்ணாக்கை கழிச்சோம்னா ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவாவில் நம்ம லிட்ரு லிட்ரு வந்து எவ்வளோ வந்திருக்குங்க? ஒம்போதரை லிட்ரு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா டிவைட் பை ஒம்பது லிட்ரு போட்டோம்னா நமக்கு விலை கிடச்சிருங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா டிவைட் பை ஒம்போதரை லிட்டருங்க. கிலோவில் எட்டு புள்ளி எழுநூற்றி முப்பது கிராமுங்க. எட்டு கிலோ எழுநூற்றி முப்பது கிராம் வந்திருக்கு. அப்போது இந்த நம்ம புண்ணாக்கை கழிச்சது போக ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா. ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவாவில் நமக்கு ஒம்பது லிட்டரு டிவைட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது ரூபா ஒரு லிட்டருக்கு செலவாகுதுங்க. இதுக்கப்புறம் செலவு என்னென்னு பார்த்துடலாங்க. இபி, லேபர், பெட் பாட்டிலு ஏதோ ஒன்று ரெண்ட் இருந்தாங்க. இது வந்து ஒரு முப்பது ரூபா போடலாங்க. அப்போது மொத்தமாக இரநூத்தி முப்பது ரூபா இரநூத்தறுபது ரூபா வருதுங்க ஒரு லிட்டருக்கு. ஒரு லிட்டரோட உற்பத்தி விலை இரநூத்தி அறுபது ரூபா வருதுங்க இன்றைக்கி விலைக்கு. இன்றைக்கி தேங்காய் வந்து ரொம்ப அதிக டிமாண்டாக இருக்குன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியுங்க. இன்றைக்கி ஒரு கிலோ தேங்காய் எழுபது ரூபாலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்கிது. அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியுங்க. அப்போது நம்ம சந்தை விலைப்படி ஆவரேஜ் ரேட்டு நூற்றி அறுபது ரூபாய்க்கு இன்றைக்கி செக்குக்காரங்க எண்ணெய் ஆட்டினாங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறத விலை கணக்குங்க. உற்பத்தி விலை இரநூத்தி அறுபது ரூபாய்ங்க. இதுக்கப்புறம் பத்து பர்சன்டேஜ் லாபம் வச்சாருன்னா ஒரு இரநூத்தி தொண்ணூறுரூவா முந்நூறுரூவாய்க்கு விற்றா தான் அவங்களுக்கு கட்டுப்படியாகுங்க. இப்போது நாங்கள் வந்து எங்ககிட்ட நூற்றி இருபது ரூபாய்க்கு கொப்பரை இருந்தனால, அந்த பழைய ஸ்டாக் இருந்த பருப்பு தேங்காய் பருப்பு எங்ககிட்ட கையிருப்பு இருந்தனால நாங்கள் ஒரு ஆயிரம் லிட்டர் எண்ணெய் வரைக்கும் நாங்கள் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்தோங்க. சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொந்த தோப்பு இருக்கும், இல்லைன்னா அவங்க பழைய இருப்பு வச்சுருந்துருப்பாங்க. அதனால் விலை குறைவாக கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. எந்த பொருளாக இருந்தாலும் விலையை வச்சு நீங்கள் வந்து ஒரு தரமான பொருள்னு சொல்ல முடியாது. சாப்பிட்டு பார்த்து அதோட தரத்தை தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இன்றைக்கி ரேட்டுக்கு நம்ம எடுத்தாட்டோம்னா நம்மளோட செக்கில் நமக்கு உற்பத்தி விலை இரநூத்தறுபது ரூபா பர் லிட்டருங்க. இப்போ இது வரைக்கும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டுக்கு வாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி வாங்கினதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபாய் தான் கொப்பரை வாங்கிட்டு வந்தோம். கொப்பரை டிமாண்ட், கொப்பரை வந்து எப்போ டிமாண்டு கம்மியாகுதோ அப்போ தான் விலை குறையும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி முப்பது ரூபா ஹையஸ்ட்டாக விற்றுச்சுங்க. நூற்றி முப்பது ரூபா விற்ற கொப்பரை இந்த வருஷம் தான் இவ்வளோ உயர்வு விலை உயர்வாக விற்கிதுங்க. இல்லைன்னா இவ்வளோ விலைக்கெல்லாம் கொப்பரை விற்றதே இல்லைங்க. ஏன்னா அந்தளவுக்கு தேங்காயோட விளைச்சல் கம்மியாக இருக்குங்க. தேங்காய் விளைச்சல் க கம்மியாக இருக்கனால தான் இந்த அளவுக்கு விலை இருக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் கொஞ்சம் விலை இறங்கும், நியாயமான ரேட்டுக்கு வரும்னு நம்பலாங்க. ஸோ நீங்கள் பார்க்குற உற்பத்தி விலை இரநூத்தி அறுபது ரூபா ஒரு லிட்டருக்குங்க. எங்களோட தேங்காய் எண்ணெய் இருப்பெல்லாம் ஓரளவுக்கு காலியாயிருச்சுங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கஸ்டமர் கேட்குறவங்களுக்கு ஒரு லிட்டர் தான் கொடுக்குறோம். வியாபாரத்துக்கு யாருக்கும் நாங்கள் இப்போது சப்ளை பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா வியாபாரிகளுக்கு இது ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ்ங்கிறனால வியாபாரிக்கு வந்து நம்ம எண்ணெய் கொடுக்க முடியாதுங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க. வியாபாரிங்க உங்களோட எந்த ஒரு சந்தேகமோ இந்த தொழில் சார்ந்து இருந்துச்சுன்னா இந்த தொழில் எப்படி பண்ணலாம், எப்படி வாங்கி விற்கலாங்கிற தகவல் நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் இருக்கோம். என்ன சந்தேகம் இருந்தாலும் இந்த தொழில் சார்ந்து நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். நீங்கள் எது வந்தாலும் உங்களோட சந்தேகங்களை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பதில் நாங்கள் சொல்கிறோம். தேங்காய் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப ஸ்டாக் கம்மியாயிருச்சு. இப்போதைக்கு கேட்குறவங்களுக்கெல்லாம் ஒரு லிட்டர் தான் கொடுக்குறோம். எப்படியோ நாங்கள் தேங்காய் வரத்து சீராகிற வரைக்கும் நாங்கள் எப்படியோ ஓட்டி ஆகணுங்க. உங்களுக்கு பாருங்கள், காட்டுறோம் பாருங்கள், ட்ரம்மெல்லாம் காலியாக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சா தான் கீழே புண்ணாக்கு இருக்குது. இதெல்லாம் தேங்காய் எண்ணெய் ட்ரம்மு தாங்க. பாருங்கள், எல்லாமே காலி ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் டிமாண்டு குறையணுங்கிறதுக்காக நாங்கள் மறுபடியும் வாங்க முடியல. இந்த விலைக்கு வாங்கினா நம்ம இது பண்ண முடியாது, அதாவது விற்பனை செய்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஒரு லிட்டர் தான் யூஸ் பண்ணுறீங்க, அரை லிட்டர் தான் யூஸ் பண்ணுறீங்க, கம்மியாக தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா தயவுசெய்து நல்ல பொருளுக்கு வேலை பார்க்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா தான் ஒரு லிட்டரு வாங்குற உங்களுக்கு விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா தாங்க. அதே ஒரு உற்பத்தியாளருக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு லிட்டரு உற்பத்தி பண்ணி விற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த விலை ஏற்றத்துக்கு ஏற்ற மாதிரி மக்கள் நீங்கள் வரலைனாலும் அவருக்கு வியாபாரம் பண்ண முடியாது. அதே மாதிரி விற்பனை வாய்ப்பு இல்லைன்னா செலவுகள் அவர் அவருக்கு க கம்பெனி தொழில் பண்ணுறதுக்கு உண்டான செலவுகள் குறைந்த செலவுகளுக்கு கிடைக்காதுங்க. அதனால் நீங்கள் வாங்கும்போது ஒரு நல்ல பொருள் வேணும்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கி உண்மையாலுமே தேங்காய் எண்ணெய் ஒரு ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறுரூவா கொடுத்தா தான் நல்ல பொருள் கிடைக்குங்க. அதே மாதிரி யாராச்சும் பண்ணுறாங்கன்னா நல்ல பொருள் பண்ணுவாங்க. யாராச்சிட்டு பழைய ஸ்டாக் இருக்குது, இருப்பு இருக்குன்னா அவங்க கொடுப்பாங்க. அது தீந்துருச்சுன்னா இப்போ எங்ககிட்டயே இருப்பு இருந்துச்சு, ஒரு ஆயிரம் லிட்டர் இருந்துச்சு. அந்த ஆயிரம் லிட்டரு ஆயிரத்தி இரநூறு லிட்டர் இருப்பு முடிஞ்சுங்க. இப்போ என்னென்னா ஒரு இருக்கிற ஒரு நூற்றம்பது லிட்டரு ஒரு லிட்டரு அரை லிட்டருன்னு விற்றுட்ருக்கோம் அந்த பழைய ரேட்டுங்க. ஏன்னா பழைய ரேட்டுக்கு நாங்கள் ஏற்றலை, நாங்கள் என்ன விலைக்கு கொப்பரை வாங்குறோமோ அந்த ரேட்டுக்கு தான் உங்களுக்கு என்ன விற்றுருக்கோம். அதனால தான் தரமான பொருள் கூட எங்களால் கொடுக்க முடியுது. அதே மாதிரி இப்போ இந்த நூற்றம்பது லிட்டர் விற்றுச்சுன்னா புது ரேட்டு வந்தால் புது ரேட்டுக்கு தான் பண்ண முடியுங்க. அந்த புது ரேட்டுக்கு பண்ணும்போது நீங்கள் தயவுசெய்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா பார்க்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த விலை இறங்குச்சுன்னா இறக்கிடலாங்க, ஏறுனா கொஞ்சம் ஏறும், இறங்குனா இறக்கிடலாம். உங்களுக்கு அது வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தாங்க. ஆனால் ஒரு உற்பத்தியாளருக்கு ஒரு ஐநூறு லிட்டரை பார்க்கும்போது ஒரு இருபதாயிரங்க. அந்த இருபதாயிரங்கிறது அவருக்கு பெரிய இழப்பாக இருக்கும். அதனால் நல்ல பொருளை உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல பொருள் வாங்கி சாப்பிட்றவங்க கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருப்பீங்க, உங்கள் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்குங்க. நன்றிங்க.